ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிதான காரியங்களை நாம் ஆண்டவரோடு கூட உறவாட, ஆண்டவரோடு கூட இன்னும் ஐக்கியப்பட, தேவனுடைய சித்தத்தை அறிய, தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் ஆண்டவர் பரம தரிசனத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ்வதற்கு ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய மன்னாவாகிய பரிசுத்த வேத வசனத்தின் மூலமாக நமக்கு நித்திய ஜீவனுக்கேற்ற வழி நடத்துகிறார். ஆகவே நாம் அதை அறிந்தவர்களாய், அதை பற்றி கொள்ளுகிறவராய், ஆண்டவருக்கு சமூகத்துல இன்னும் வளருகிற பிள்ளைகளாய் நாம் இருக்க, ஆண்டவர் விரும்புகிறபடி நாம் இருக்க நாம் ஒப்பு கொடுப்போம். சரி, இந்த நாளிலும் தேவன் நம்மை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டா என்னென்ன நன்மைகள் செய்வார், என்னென்ன செய்வாருங்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு மூன்று காரியங்களை ஆண்டவர் நம்மோடு பேசினார். பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் போது முதலில் நாம் பாவம் செய்யும் போது தண்டிப்பாரு. இரண்டாவது பிள்ளைக்குரிய கிருபை கிடைக்கும்ங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. இதனால் நாம் பாவத்தை ஜெயிக்க முடியுங்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. மூன்றாவது, தேவனுக்கு முன்பாக நம்முடைய குடும்பம் அவருக்குள் நிலை பெற்றிருக்கும் என்று சொல்லி நான்கு முக்கியமான காரியத்தை நடத்தினார். அவருக்குள் நிலை பெற்றிருக்கும் போது வேலி அடைச்சிருப்பாரு, அவருடைய வழியில நடத்துவாரு, ஆஹ் இனி முன்னெச்சரிப்பை கொடுப்பார். வரும் காரியங்களை குறித்த முன்னெச்சரிப்பு, சோதனை அழிவுக்கு நாம் எப்படி தப்பணுங்கிற காரியத்தை கற்றுக் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதே போல கனி கொடுக்க வைப்பாருங்கிற நான்கு முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுத்தார். சரி, இப்போ இன்றைய நாளில ஆண்டவர் என்ன காரியத்தை நம்மோடு கூட பேச விரும்புகிறார் என்று சொன்னால், ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்க ஆண்டவர் சித்த வைத்திருக்கார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் பிள்ளையாக இருந்தால் என்னென்ன செய்வார் என்று சொல்லி மூன்று காரியங்களை பார்த்தோம். இந்த மூன்று காரியத்தை நம்முடைய வாழ்வில பெறணும்னா நாம் பிள்ளையாக இருக்கணும். அப்ப நான் அந்த பிள்ளையாக இருக்கிறதற்கு நாம் ஃபர்ஸ்ட் ஒரு என்னென்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளையாக மாறணும்னா இன்றைய நாளிலும் நம்ம நாம் தியானிக்க போகிறோம். எடுத்தவங்க வாசிங்க, எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடையாதிருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசிப்பிள்ளைகளாயிருப்பீர்களே.
அழகான ஒரு சத்தியம். இப்ப நாம் அன்றைய நாளிலும் ஆண்டு நம்மோடு பேசுகிற சத்தியம் என்னன்னு சொன்னால், நாம் தேவனுக்கு பிள்ளையா மாறணும்னா நாம என்னென்ன செய்யணுங்கும் போது ஃபர்ஸ்ட் காரியத்தை ஆண்டு நம்மோடு பேசும் பொழுது, எல்லாருக்கும் கிடைக்கும் சிக்ஷை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அப்போ ஃபர்ஸ்ட் நாம் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் வருகிற சிக்ஷை, நாம் பிள்ளையாக, தேவனுடைய பிள்ளையாக நான் அங்கீகரிக்கப்படணும்னா நாம் மனம் திரும்புவதற்கு வரும் சிக்ஷையை ஏற்றுக்கொள்ளணும், பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். தேவனுடைய பிள்ளையை நான் மாறணும்னா ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சிக்ஷை கொடுப்பார். அந்த சிக்ஷையை நான் ஏற்றுக்கொள்ளுகிற பிள்ளையாக நாம் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். இது நம்ம தொடர்ச்சியா அநேகருடைய வாழ்க்கை சம்பவங்களை பார்க்க முடியும். ஆஹ் மனாசேயுடைய வாழ்க்கை ஒப்பிட்டு பார்த்தோமானால் அவன் பாவம் செய்கிறான், எச்சரிப்பு கொடுக்கப்படுது. அந்த எச்சரிப்பையும் அவன் என்ன செய்யறான், அசட்டை பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஆண்டவர் சிக்ஷைக்கு அனுமதிக்கும் பொழுது அவன் தேவ சமூகத்துல அதை தேவ சமூகத்துல தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்கு முன்பாக தன்னை ஒப்பு கொடுக்கும் போது மீண்டுமாக ஆண்டவர் ஒரு அற்புதத்தை அவன் வாழ்க்கையில செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். ஆகவே இந்த நாளிலும் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் தேவன் பல காரியங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீங்க வாசித்தீங்கன்னா ஈஸியா புரியும். ரெண்டு நாளாகவும் முப்பத்தி மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூன்று ஒன்பது ஒன்பது பத்து வாசிங்க. ரெண்டு நாளும் முப்பத்தி மூணு ஒன்பது பத்து.
அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதிகளை பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழிதப்பி போக பண்ணினான். கர்த்தர் மனாசேயோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதிலும் அவர்கள் கவனிக்காதே போனார்கள்.
ரைட். இப்போ இந்த சம்பவங்களை பார்க்கும்போது நம்ம தெளிவா தெரியும். அப்போ முதல்ல இந்த காரியத்துல சொல்றேன், எச்சரிப்பு கொடுக்கும் போது அதுல நமக்கு வந்து வழி தெரியாது. புத்திமதி சொல்லும் பொழுது நமக்கு வழி தெரியாது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்னா அந்த இடத்துல வேதனை, ஏதாவது ஒரு வேதனை வந்தா தான் நம்ம இது தவறுன்னு சொல்லுவோம். இப்போ எப்பா தீக்கிட்ட சின்ன பிள்ளைகிட்ட சொல்லுவோம், தீக்கிட்ட போகாதீங்க, தீக்கிட்ட போனா சுடும், கையில பொத்துரும், அது எப்படி போக்கும் அப்படின்னு சொல்லுவோம் சின்ன பிள்ளைங்க. ஆனா கையில போய் பட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம், ஐயோ என்னை சுட்டுட்டுன்னு. அடுத்தால தீ பக்கம் போனா போகாது. சில அனுபவங்கள், சில உபத்திரவங்கள், சில நெருக்கடிகள், சில பாடுகள் நம்மை சீர்படுத்துகிறது, சரிப்படுத்துகிறது. அதை நாம் முதலாவது நான் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஆண்டவர் முதல்ல நம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு தான் என்னை சிக்ஷிக்கிறார் என்பதை நான் உணர்ந்து நான் மனம் திரும்ப வேண்டும். ஃபர்ஸ்ட் காரியம் தான். மனம் திரும்புவதற்கு வரும் சிக்ஷையை நான் அசட்டை பண்ணாமல், குறை கூறாமல் அதை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பணும். அதனாலதான் சங்கீதக்காரர் சொல்லும் பொழுது, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன். எவ்வளவு ஒரு வார்த்தை, உபத்திரவப்படுவதற்கு முன். அப்போ தேவன் சில உபத்திரவங்களை அனுப்பும் பொழுது அது ஒரு நமக்கு கொடுக்கப்பட்ட சிக்ஷை. அந்த சிக்ஷையை நான் அறிந்து நான் மனம் திரும்ப வேண்டும் சொல்லிதான் ஆண்டவர் நினைக்கிறார், விரும்புகிறார். அதே முப்பத்தி மூணுல நம்ம பன்னிரெண்டா பார்த்தீங்கன்னா, இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தேவனை நோக்கி என்ன செய்றான், கெஞ்சி தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறத பார்க்கும். அப்போ ஆண்டவர் முதல்ல நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம், நாம் தேவனுடைய பிள்ளையாக மாறணும்னா முதல்ல என்னன்னா, நான் மனம் திரும்புவதற்குன்னு வருகிற சிக்ஷையை நான் ஏற்றுக்கொண்டு நான் மனம் திரும்பணும். இது முதல் காரியம். மனம் திரும்புவதற்கு வருகிற சிக்ஷையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் கர்த்தர் என்னை நியாயமா தான் தண்டிக்கிறார். நான் செய்த பாவத்து நிமித்தம் நான் தண்டிக்கப்பட்டிருக்கிறேன். இதனால இது எதற்காக எனக்கு இந்த தண்டனை, எதுக்காக அந்த சிக்ஷை என்று சொன்னால் என்னை அழிக்கிறதுக்கு இல்லை, நான் அவரிடத்துல வருவதற்காக என்பதை நான் உணர்கிறேனோ அப்பொழுது நான் பிள்ளைங்கிற ஸ்டெப்ல முதல் படியில நான் வச்சுட்டேன். ரெண்டாவது, நான் பிள்ளையா மாறுவதற்கு நாம் என்ன செய்யணுங்கும் போது எடு எடுத்தவங்க வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தையும் பதினைஞ்சு வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
இப்ப நல்ல கவனிங்க, அந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அந்த சொல்ல அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் கிடையாது, ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமே கிடையாது அப்படிங்கிறார். அதே போல நம்ம ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டு நமக்கு கற்றுக் கொடுத்துட்டே வருகிற இதுல என்ன சம்பவத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணும்னா, பதினாறு வாசிங்க, பதினாறு.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்களே.
ம் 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 நீங்கள் தேவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறேன். நான் அப்ப ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, ரெண்டாவது நம்ம கூட அவர் இருக்கிறதுக்கும் நமக்குள்ள அவர் உலாவி வாழ்வதற்கும் நான் என்ன செய்யணுங்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறாரு, எப்பா தேவனுடைய புள்ள நீ உலகத்தோடு நீ ஐக்கியம் வைக்க கூடாது. இப்போ நீ ஆண்டோடைய பிள்ளையாக பாவத்தை நிமித்தம் சிக்ஷிக்கப்பட்டு நீ ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து இனி பாவம் செய்ய மாட்டேன்னு என்று சொல்லி நீ ஆண்டவருக்குள்ள வந்துட்டியோ, எப்பொழுது இயேசுவை நீ சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டியோ அப்பொழுது பாவத்தை செய்கிற ஐக்கியத்தோடு நீ முற்றிலுமாய் விட்டு வெளியே வரணும். விளங்குதா விளங்கலையா? இந்த இடத்துல பாவத்தை செய்வாங்க இவங்க, தேவனுக்கு பிரியமில்லாத பேசுவாங்க, இந்த இடத்துல தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை என்ன செய்வாங்க நடப்பிப்பாங்கன்னா அந்த நபர்களோடு உனக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாதுங்கிற. ஒண்ணு அவங்களோட ஐக்கியமா இருக்கணும், இல்லைன்னா தேவனோட ஐக்கியமா இருக்கணும். ஏதாவது ஒன்றுதான் செலக்ட் பண்ண முடியும். அவங்களும் வேணும் தேவனும் வேணுமானால் நம்முடைய நிலைமை பரிதபிக்கப்பட்ட ஒரு நிலைமை தான் இருக்கும். ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டாரு, என்னோட பிள்ளைகளா நீ என்னைக்கு மாறிட்டியோ அப்பொழுது தேவை இல்லாத ஐக்கியம், பாவத்தை உண்டு பண்ணுகிற பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐக்கியத்தை விட்டு நாம் வெளியில வரணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவமா ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா அந்த பதினேழாம் வசனம் சொல்லப்படுதுல, ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதுங்க. அவங்க நடுவில் இருந்து பிரியணும் போது அவங்க ஐக்கியம் அதான் நடுவுல இருக்கிறது. நான் நீ சொல்லுவ நான் பாவம் செய்யல, ஆண்டவர் சொல்ல பாவம் செய்யல செய்யல, அந்த நபர்களோட விட்டு நீ அவரோட ஐக்கியத்தை தூர முற்றிலுமாய் வெளியே வந்திருக்கிறார்.
முத பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், ரெண்டாவது பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
ம்.
அது ரொம்ப கவனமா இருக்கணும். நான் தேவனுடைய பிள்ளையா மாறணும்னா நிறைய பேர் பாவத்தை விட்டு மனம் திரும்புறாங்க, ஆனா பாவ ஐக்கியத்தை விட்டு நிறைய பேர் மனம் திரும்பல. இன்னைக்கு அதுதான் நடக்கு. ஒரு சிலர் பாவ ஐக்கியத்தை விட்டு வெளியே வந்துடுறாங்க, பாவத்தை விட்டு வெளியே வராம இருக்கிறாங்க. ரெண்டும் முக்கியம். தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் முதல்ல பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், ரெண்டாவது பாவ ஐக்கியத்தை விட்டு நம்ம என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். அதுவும் பாவ ஐக்கியமும் மனம் திரும்பாத ஒரு நிலைமை தான். நம்ம பார்வைக்கு நான் மனம் திரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பாவ ஐக்கியத்தோடு நீ பாவ செயலோடு நீ ஐக்கியப்பட்டிருந்தனா தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்கள், ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கார்கள், வேதத்துப்படி நடக்காதவர்கள், இப்படிப்பட்டவர்களை விட்டு நான் என்ன செய்யணும்? விலகணும். புரியுதா புரியலையா?
ம்.
நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்னு பார்க்கணும். வசனத்திற்கு ஜெபத்திற்கு இல்லையா இடம் கொடுக்காதவர்கள், அதான் முக்கியம். அப்படிப்பட்டவர்களோடு நம்ம ஐக்கியம் வைத்திருக்கோமான்னு பார்க்கணும். இன்னைக்கு ஆண்டவரை தேடுவாங்க, ஆனா வசனத்துக்கு இடம் கொடுக்கணும்னா அவங்க மாட்டாங்க. ஆண்டவரோடு நேரத்தை செலவினா முடிய மாட்டாங்க. ஆனா உலகத்தின் பார்வையில அவங்க என்ன செய்யலாம், ஆஹ் என்ன போதை பழக்கம் கூட இல்லாம இருப்பாங்க. ஆனா தேவனுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாம வாழ்வாங்க. ஜெபம் பண்ணது இருக்காது, வேத வாசிப்பு இருக்காது. அதுக்காண்டி இந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு அவங்க நல்லவன்னு சொல்ல முடியாது. எந்த ஒரு மனுஷன் யார் ஒருவன் தேவனை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இயேசு கிறிஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையோ, தேவனுடைய பாதத்துல அதிக நேரம் அவனோட நேரத்தை செலவிட முடியலையோ, அது தவறான ஐக்கியம்தான். ஏன்னா அவங்கள பிசாசு தான் ஆளுகை செய்யும். ரொம்ப கவனம். ஆண்டு நமக்குள்ள இருந்தாச்சுன்னா நம்மளால வேதம் வாசிக்காம இருக்க முடியாது, நம்மளால ஜெபிக்காம இருக்க முடியாது, நமக்காக நம்மளால தேவனுக்குள்ள நேரத்தை கொடுக்காம இருக்க முடியாது, ஆண்டரோடு உன்னால பேசாம இருக்க முடியாது. அப்படிப்பட்ட உள்ள ஐக்கியம் தான் உனக்கு இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டு நம்மோடு கூட இந்த பேசுற வார்த்தைகளை நான் பார்க்க முடியும். ஏன்னா நீ அவங்கள விட்டு நீ பிரிஞ்சு போனாதான் என்ன நடக்குன்னு அந்த பதினெட்டாம் வசனம் சொல்லுது பாருங்க. பதினெட்டாம் வசனம்
அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார்.
இப்ப விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
நம்ம இன்னும் ஐக்கியத்தை விடுறதுக்கு விரும்பல. ஆண்டவர் சொல்ல, நீ பிரிஞ்சு அவங்கள விட்டு தூர போனாதான் நீ எனக்கு குமாரனும் குமாரத்திகளுமா இருப்பாங்கிற. எவ்வளவு ஒரு எச்சரிப்பான ஒரு காரியம். ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு சொல்லாரு. முதல் பாவத்தை விட்டு ஒரு மனுஷன் வெளியே வரணும். தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் தேவன் சிட்சிக்கும் போது நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். ரெண்டாவது பாவ ஐக்கியத்தை விட்டு நான் என்ன செய்யணும்? மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன்னா இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன். சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் ஐம்பது பதினெட்டு.
நீ திருடனை காணும்போது அவனோடு ஒருமித்துப் போகிறாய், விபசாரரோடும் உனக்கு பங்குண்டு.
அழகான ஒரு வார்த்தை. நீ திருடனை காணும் போது அவனோடு ஒருமித்து, நீ திருடன் கிடையாதுப்பா, ஆனா திருடன் கூட இருக்க, உனக்கு என்ன வேலைங்க? நீ சாத்தானுடைய பிள்ளை கிடையாதுதான், ஆனா சாத்தானுடைய கிரியைகளை செய்கிற கூட உனக்கு என்ன ஐக்கியம்? அப்புறம் அவனுடைய கிரியை தான் உன்னைதான் நினைச்சு அடிக்கடி பாதிக்கிற காரணம் நீ புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன் சத்துரு நாம நல்லா தானே பிரேயர் பண்றோம், நல்லா தானே ஜெபம் பண்றோம், எந்த பாவத்தையும் நான் செய்யலையே, சரி ஏன் எனக்கு சத்துரு அநேக நேரத்துல போராடிட்டு இருக்குன்னா காரணத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். பாவத்தை விட்டுட்டு தம்பி, பாவத்தை செய்கிறவர்களுடைய ஐக்கியத்தை விட்டுட்டியான்னு முத பார்க்கணும். அவர்களோடு இருக்க வரைக்கும் அவர்களுடைய காரியத்துல உனக்கு பங்கு உண்டு. அதனாலதான் அந்த வார்த்தை அழகா சொல்லு, நீ திருடங்களும் அவனோடு ஒருமித்து போகிற விபச்சாரோடு உனக்கு பங்கு உண்டு. நீ விபச்சாரம் பண்ணல, திருடல, ஆனா அவங்களோடு இருக்கிறதுனால உனக்கு பங்கு உண்டுப்பா. நம்ம அடிக்கடி இந்த எக்ஸாம்பிள் சொல்லி இருக்கு இல்லையா? ஒருத்தர் டீமா திருட போறாங்க, சரி உனக்கு நேரம் போலன்ட்டு அவங்க கூட போயிட்டா பிடிக்கப்படும் பொழுது நீ போலீஸ் தான் அகப்பட்டாச்சு, நீ போலீஸ் சொல்றாங்க, போலீஸ்ல நீ போய் சொல்லிட்டு இருக்க, இல்ல சார் நான் திருடெல்லாம் வரல, சும்மா தான் அவங்களோட நேரம் போல வந்தேன், ஏற்றுக்கொள்வார்களா? அப்போ நம்ம எப்படி இருக்கணுங்கிறது புரிஞ்சுக்கொள்ளணும். நாம தீர்மானிக்க கூடாது, நாம டிசைட் பண்ணக்கூடாது இவங்க கூட இருக்கணுமா வேண்டாம். வேதம் என்ன சொல்லுதோ அதை வைத்து தான் நான் டிசைட் பண்ணணும். ஒரு நபர்களை இவங்களோட ஐக்கியப்படணுமா வேண்டாமா, இவர்கள் வேணுமா வேண்டாமாங்கிறது நான் டிசைட் பண்ணக்கூடாது. வேதம் எனக்கு டிசைட் பண்ணணும், வேதம் எனக்கு முன்குறிக்கணும். இந்த நபர்கள் வேணுமா வேண்டாமாங்கிறத நம்ம பார்க்கணும். தேவனை புறக்கணிக்கிற, தேவனை விசுவாசிக்காத, தேவனுக்கு இடம் கொடுக்காத, தேவனுக்கு முதலிடம் கொடுக்காத எந்த ஐக்கியத்தை விட்டு நீ வாங்குறார் வெளியே. அப்படி ஒரு நபர்களுடைய ஐக்கியம் நமக்கு வேண்டாம், அப்படிப்பட்டவர்களுடைய ஆலோசனை எனக்கு வேண்டாம், அவங்களோடு கூட நேரத்தை செலவிடுவது வேண்டாம். விளங்குதான் விளங்கலையா? இன்னைக்கு நிறைய நேரத்துல அவர்களோடு நம்ம என்ன செய்றோம், நேரம் செல யார்கிட்ட நேரம் செலவிடுதோன்னு பார்க்கணும். புரியுதா புரியலையா? யார்கிட்ட ஆலோசனை கேட்கிறோன்னு பார்க்கணும்.
ஆஹ்
நேரம் செலவிடுவது, ஆலோசனை கேட்பது இதெல்லாம் கூடாது. வசனத்துக்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் முதலிடம் கொடுக்காங்களோ நீ ஆலோசனை கேட்டு அது பிரயோஜனம் இல்லை. அது தேவன் கொடுக்கிற ஆலோசனை வராது, அது வசனத்தின் மூலமா வருகிற ஆலோசனையா இருக்காது. அதனாலதான் ஆண்டு இந்த இடத்துல அவர் தெளிவா சொல்லுகிறார். அதே போல அந்த பத்தொன்பதாம் வசனம் பாருங்க, உன் வாயை பொல்லாப்புக்கு ஆஹ்
பொல்லாப்புக்கு திறக்கிறாய், உன் நாவு சற்பனையை பிணைக்கிறது.
சற்பனைகள், கற்பனைகள், சற்பனைனா உனக்கு ஏத்தபடியே வசனத்தை நீ திருப்பிக் கொள்றது. தேவையில்லாதான் போய் பேச வேண்டியிருக்கும், மத்தவங்களை குறை சொல்லி தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். அந்த அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க, இருபதாம் வசனத்தை பாருங்க.
நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாயின் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறாய்.
நீ உட்கார்ந்து உன் சகோதரனுக்கு விரோதமாய் பேசி உன் தாய் மகனுக்கு அவதூறு உண்டாக்குகிறார். மற்றவங்களை குறை பேசி கொண்டிருக்கிறோடு நீ உன் ஐக்கியத்தை நீ வச்சு கொண்டு இருக்காதங்கிறாரு. அதான் அந்த ஐக்கியத்தை விட்டு நீ வெளியே வாங்குறாரு. மத்தவங்களை குறை பேசுறவனா யாரு?
மத்தவங்க குறை பேசுறவங்கன்னா யாரு? ஒரு வசனம் கூட வாசிங்க, தெளிவா புரியும். குறை சொல்லுகிற ஆளு யாரு? குற்றப்படுத்துகிற ஆளுன்னா யாரா இருக்கும்? ஏன்னா அப்படிப்பட்ட நபர்களோடு ஏன் நம்ம ஐக்கியம் இருக்கக்கூடாதுன்னா, வெளிப்படுத்துதல் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிங்க. வெளிப்படுத்துதல் பனிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றஞ்சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் தாழ்த்த தாழ தள்ளப்பட்டு போனான்.
ரைட். அந்த பின்பகுதி அழகா சொல்லுகிறது, இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமந்து பொருட்டு குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ்த்தப்படும். அப்ப குற்றம் சாட்டுறது, குறை சொல்லுகிறது யாருடைய வேலை? யாரு அது? யாருடைய குணம்? தேவனுடைய குணமா?
பிசாசுடைய வேலை. பிசாசுடைய வேலை.
பிசாசுடைய வேலை, அவனுடைய குணம். நீ அப்படிப்பட்டவர்களோடு நீ ஐக்கியமா இருக்கும்போது நீ தேவனுடைய பிள்ளை. அங்க இது யாருடைய குணத்தோடு நீ ஐக்கியப்பட்டிருக்கிறன்னு முத புரிஞ்சுக்கணும். யோசித்து பாருங்களேன், ஒரு ரெண்டு பேர் ஒரு நாலு பேர் கூடி இருக்கிறாங்கன்னா எதை குறித்து அதிகமா பேசுறாங்க? எதற்கு குறித்து மிக பேசிக் கொண்டு இருக்கிறார்கள்? பிறரை குற்றப்படுத்தி கொண்டு நாம் குறை சொல்லி கொண்டு இருக்கிற ஐக்கியத்தில் கூடாது எந்த ஒரு காரியத்திலும். ஏன்னா என் ஆலோசனை நான் நேர செலவிடுறேன், இது ரொம்ப முக்கியம். ஐக்கியங்கிறது வந்து ரெண்டு முக்கியமான காரியத்தை உள்ளடக்கிறது இருக்கும். அப்ப நீங்க ஐக்கியமா இருக்கிற நபரோடு அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரெண்டாவது அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்பீங்க. இந்த ரெண்டு காரியத்தை செயல்படுகிற நபர்கிட்ட கொஞ்சம் ரவுண்ட் போட்டு நீங்க கவனிக்கமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க செயல்பாடு இல்லாம ஏதோ நம்ம கரெக்டா இருக்க மாதிரி மத்தவங்களே குறை சொல்லுகிற ஒரு லெவல்ல நம்ம போயிட்டு இருப்பாங்க. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாரு. ஏன்னா அந்த சங்கீதம் ஐம்பதுல இருபத்தி ஒன்னாம் வசனத்தை மாத்திரம் வாசிங்க, நம்ம ஜெபிக்க போறோம். இருபத்தி ஒன்னாவது வசனம், சங்கீதம் ஐம்பது இருபத்தி ஒன்று.
இவைகளை நீ செய்யும் போது நான் மௌனமாய் இருந்தேன்.
உம்
உன்னைப்போல் நானும் இருப்பேன் என்று நினைவு கொண்டாய். ஆனாலும் நான் உன்னை கடிந்து கொண்டு அவைகளை உன் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக நிறுத்துவேன்.
விளங்குதா? நம்மளை போலதான், நாம நினைக்கிற போலதான் ஆண்டவரும் இருப்பாருன்னு நினைச்சுக்கிட்டோம். நம்ம ஆண்டவர் சொல்லுறாரு, நம்ம பைபிள் வாசித்தாச்சு, என்ன செய்யற, ஜெபம் பண்ணியாச்சு, நல்லா தேவனோட நேரத்தை செலவிட்டாச்சு, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டேன், அப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் நேரம் போக மாட்டேங்கி போவோம்னு போய் நீ சுத்துனா இதே போலதான் ஆண்டவரும் இருப்பாருன்னு நீனே நம்மளும் இப்படிதான் நினைவு கூர்ந்து நம்ம நம்ம ஒரு ட்ராக் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஏன்னா நான் பாவம் செய்யல. ஆண்டவர் சொல்ல, நீ பாவம் செய்யலைன்னா பாவம் செய்யலோடு உனக்கு என்ன வேலை? ஏதாவது பதில் சொல்ல முடியுமா நம்மளால? அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்ப நீ பிரேயர் பண்ற, எல்லாம் இருக்கு, எல்லா காரியத்தையும் செய்யற, ஆனா இவைகளை செஞ்சுட்டு இதையும் பண்ற. அதனாலதான் ஆண்டவர் சொல்லும் பொழுது அந்த பதினாறு ஐம்பது பதினாறு வாசிங்க.
தேவன் துன்மார்க்கனை நோக்கி, நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு?
என் பிரமாணங்களை எடுத்துரைக்கும் உன் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம்? துன்மார்க்கன்னா யார சொல்ற? துன்மார்க்கன் என்னைக்கு போய் ஆண்டவரை புகழ்ந்து பேச போறான்? அப்ப யாரு துன்மார்க்கனா இருக்கணும்னா, துன்மார்க்கனா இருக்கனே தெரியாம இன்னைக்கு துன்மார்க்கமா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களும் உண்டு. வேதம் இருக்கு, வாசிப்பாங்க, ஜெபிப்பாங்க, ஆண்டோடைய வார்த்தையுடைய செயல்பாடுகளை கூடியிருந்து ஜெபிக்கிற எல்லாருக்கும் ஆலயத்துக்கெல்லாம் தவறாம போவாங்க. ஆனா தேவையில்லாத ஐக்கியத்தோடு இன்னும் இருப்பாங்க இவங்கதான். ஆனா ஆண்டவர் குறித்தும் மத்தவங்ககிட்ட சொல்லுவாங்க. அதனாலதான் ஆண்டவர் வார்த்தை சொல்றாரு, துன்மார்க்கன் நோக்கி நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கு உனக்கு என்ன வந்துச்சு, உனக்கு உனக்கு என்ன நியாயம் இருக்கு, நீ நான் சொல்ற கீழ்ப்படியில அப்புறம் என்ன குறித்து நீ மத்தவங்ககிட்ட பேசி என்ன பிரயோஜனங்கிற, எனக்கு நீ ஏன் கீழ்ப்படிய மாட்டேங்கிற, உனக்கு என்னுடைய நேரத்தை செலவிடுறது நான் தான் உனக்கு நன்மை தர முடியும், நான் தான் எல்லாத்தையும் உன் காரியங்களை நடத்த முடியும். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்தாதான் ஜீவன், இன்றைக்கும் அவர் நம்ம பலன் கொடுத்தாதான் பலன், எல்லாம் தெரிந்தும் முழுமையா அவரிடத்துல வர்றதுக்கு மறுக்கிறோம். அப்ப நம்மளை யாரு ஆளுகை செய்கிறா? அதை கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு தெளிவான ஒரு காரியத்துல சொல்லுகிற ஒரு காரியம். அவர் இல்லாம வாழ முடியாது இல்லையா? உண்மைதானா இல்லையா?
ஆண்ணா.
அவர் இல்லாம ஜீவனோடு வாழ முடியாது, அதான் முக்கியம் இல்லையா?
ஆ.
அப்படின்னா ஏன் அவரிடத்துல முழுமையா வர முடியல? என்ன இன்னைக்கு அப்படித்தானே இருக்கிறோம். அப்படி இருந்தும் முழுமையாக தேவனிடத்தில் வருவதற்கு நம்மளால யாரு தடையா இருக்கா? அல்லது முழுமையாக ஏன் தேவனிடத்துல வர முடியல? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? புரியுதா நான் சொல்லுது உங்களுக்கு விளங்குதா?
ஆண்ணா.
அப்ப என்னை யார் ஆளுகை செய்யறா? அதைத்தான் முக்கியம். எத்தனை திருப்ப சத்தியம் கேட்கிறோம், இங்க யார் என்னை ஆளுகை செய்கிறாருங்கிறத முத கண்டுபிடிக்கணும். நம்ம நல்லா ஜெபம் பண்றோம்ல, பைபிள் வாசிக்கிறேன்ல, எல்லாம் பண்றேன், ஆனா தேவன் சொல்றாரு இந்த மாதிரி ஐக்கியங்களை விட்டு வான்னா நம்மளால ஏன் முழுமையா வர முடியல? அல்லது ஆண்டவர் இந்த காரியத்தை தூக்கி போடு அப்படின்னா ஏன் நம்மளால இன்னும் முழுமையா தூக்கி முடியல? அல்லது இந்த காரியத்தை செய் அப்படிங்கிறாரு, ஏன் அதை உடனே செய்யறதுக்கு நமக்கு மனம் வர மாட்டேங்கி? அப்போ அவர் இல்லாம இன்னைக்கு உயிரோடும் இருக்க முடியாது, இன்றைக்கு நம்ம பலனாவும் இருக்க முடியாது, எல்லாம் தெரியுது. ஆனாலும் ஏன் முழுமையா வர முடியல? அப்போ என்ன யார் ஆளுகை செய்யறான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்கிறாரு, எப்பா நீ பைபிள் வாசிக்கிற, ஜெபிக்கிற, சில பாவங்கள் எல்லாத்தையும் விட்டுட்ட நல்லதுதான், ஆனா பாவ ஐக்கியத்தை விட்டுட்டியான்னு சொல்லி ஆண்டவர் கேட்பாரு. ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட மிக பேசுற மிக முக்கியமான சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மளை அறியாமலே நாம இன்னும் சில சில காரியங்களில அடிமைப்பட்டு கொண்டு இருக்கிறோம், அடிமைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அவர்களே அடிமைக்கு அஹ் அடிமையாக்கப்பட்டோம் சுயாதீனத்தை வாக்குத்தத்தமா சொல்றாங்க. அதனால ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். அதனாலதான் ஆண்டவர் மறுபடி மறுபடி சொல்ல, நீ துன்மார்க்கம் நோக்கி நீ பேசுறதுக்கு என்ன காரியம், உனக்கு என்ன நியாயம் இருக்குங்கிற.
முழுமையா நம்ம ஒண்ணும் ஆண்டவருக்குள்ள ஏன் வர முடியல? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எல்லாம் அவர் இல்லாம ஒன்றும் நடக்காது, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தெரியுது. ஆனாலும் ஏன் என்னை என்னால வர முடியலைன்னா, அப்ப என்ன யாரோ என்னை என்ன செய்றாரு, தேவனை விட யாருக்கும் என்னை இடம் கொடுத்துருக்கேன், அவங்கதான் என்னை ஆளுகை செய்யறாங்கிறத பார்க்கணும். ஆகவே இந்த நாளிலும் முதல்ல ஒரு ரெண்டு காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் தேவனுக்கு பிள்ளையாக மாற வேண்டுமானால் என்ன செய்யணும்? முதல்ல மனம் திரும்ப ஒரு சிக்ஷையை ஏற்றுக்கொண்டு பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். ரெண்டாவது, பாவத்தை உண்டு பண்ணுகிற ஐக்கியத்தை விட்டு, அந்த பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பணும். இந்த ரெண்டு காரியத்தை இன்னைக்கு முதலாவது ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்னோட தொடர்ச்சி வர்ற நாட்கள் நம்ம தியானிக்க போகிறோம். ஆகவே முதல்ல பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், ரெண்டாவது பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பணும். பாவ ஐக்கியம் இருக்கிறதும் இன்னும் பாவத்துலதான் இருக்கிறோமே தவிர நான் பாவம் செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாது. பாவத்தை எந்த மனுஷன் தூக்கி போட்டுட்டானோ அவன் நிச்சயமா பாவ ஐக்கியத்தையும் தூக்கி போட்டுருவாங்கிறத நம் ஞாபகம் நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப பாவ எண்ணங்கள் நமக்குள்ள இருந்தாதான் பாவ ஐக்கியமும் நமக்குள்ள என்ன செய்யும், இருக்கும் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தாங்க. ஆண்டவர் இந்த வார்த்தைப்படியே நம்முடைய வாழ்வில தேவனுக்கு பிரியமானதை செய்யத்தக்கதாக நம்மளை வழி நடத்துவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பின் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறேன். சொப்ப அந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நாம் தேவனுக்கு பிள்ளையாக மாற என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ரெண்டு முக்கியமான காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசியிருக்கிறார். முதல்ல மனம் திரும்புவதற்கு வரும் சிக்ஷையை நான் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டு பாவத்தை விட்டு மனம் திரும்பணும். பாவத்தை விட்டு ஒரு மனுஷன் மனம் திரும்பாத பட்சத்துல நாம் தேவனுடைய பிள்ளையாக நாம் வாழ முடியாது, வரவும் முடியாதுங்கிறது வேத வசனம் தெளிவா நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறது. ரெண்டாவது, பாவத்தை உண்டு பண்ணுகிற ஐக்கியத்தை விட்டு நாம் மனம் திரும்பணும். அநேகர் பாவத்தை விட்டு மனம் திரும்பி இருக்கிறவர்கள் இன்னைக்கு பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்புவது கடினமா இருக்கிறது. வசனத்துக்கு இடம் கொடுப்பாங்க, ஜெபத்திற்கு இடம் கொடுப்பாங்க, எல்லாம் கரெக்டா இருக்கும். ஆனா சில ஐக்கியங்களை விட்டு என்ன செய்ய மாட்டாங்க, விடவே மாட்டாங்க, ஐக்கியத்தை விட்டு வெளியேற மாட்டாங்க. ஏன் வர முடியல தெரியுமா? யோனாவை போல அடித்தட்டுல எங்கேயோ ஒரு ஓரத்துல பாவ அடிமை பாவ என்ன நமக்குள்ள இருக்கிறதுனாலதான் இவங்களோட மிங்கிளாகமா இருக்கா, என்னால இருக்க முடியல. பாவ எண்ணம் நமக்குள்ள இருந்தால் பாவ ஐக்கியத்தை நம்ம விட மாட்டோம். ஏன் நான் அதை வேண்டான்னு நினைக்கிறேன், ஆனாலும் எனக்குள்ள ஏன் வருதுன்னா பாவ எண்ணம் நமக்குள் இருந்தால் இருந்தால்தான் பாவ ஐக்கியத்தை விடுவதற்கு நமக்கு மனது இருக்காது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக பிரமாணப்படி நம்முடைய வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்மளால உலக நண்பர்களை விடுறதுக்கு மனது இருக்காது. அதனாலதான் பவுல் சொல்றாரு, நான் விரும்பினாலும் இவங்களை விட்டு என்னால முடியலைன்னு. காரணம் என்னன்னா அதுதான் ரீசன். அப்ப நம்ம எப்படி இருக்கணும், என்ன செய்யணுங்கிறத ஆண்டவருக்கு தெளிவா பேசுகிறார். ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிறதுக்கு இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த வார்த்தையின்படி நம்ம இருக்கணும். ஏன்னா மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்கு உட்பட்டிருந்தோம்னா தேவனுக்கு நம்ம பிரியமா இருக்கவே முடியாது. அப்போ மாம்ச கிரியை என்னிடத்துல இருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம்? இன்னும் உலக சிந்தையில ஓடிட்டு இருக்கிறோமான்னு பாருங்க. ஆவிக்குரிய சிந்தை இருக்கா? தேவனை குறித்த எண்ணங்கள் எனக்குள்ள ஓடிட்டு இருக்கா? இல்ல உலகத்தை குறித்த எண்ணங்கள் எனக்கு ஓடிட்டு இருக்கான்னு பாருங்க. பாவ ஐக்கியத்தை விட முடியாத காரணம் அதுதான். மாம்சமான ஒரு சிந்தை என்ன இருக்கணும், உலகத்துல அதை செய்யணும் இதை செய்யணும், இந்த சிந்தனையே ஓடிட்டு இருந்ததுன்னா உன்னால உலக ஐக்கியத்தை விட்டு வர முடியாது. எல்லாம் கவனிங்க, எங்க போனாலும் அந்த உலக ஐக்கியத்தை உலக மனிதர்கிட்ட தான் போய் ஐடியா கேட்போம். உலக மனிதருடைய அவங்களோட ஆலோசனை கேட்போம். உலக மனிதனுடைய இடத்துல போய் உதவிகளை கேட்போம். உன் சிந்தை எப்படிப்பட்டதுன்னு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நீங்க உலக பிரமாணத்தை யோசிச்சுட்டு இருக்கியா? கிறிஸ்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உலக சிந்தை உனக்குள்ள வரக்கூடாது. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தருடைய சித்தத்துக்கு உன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளையா நான் வாழணும். ஆண்டவர் தான் உன் சிந்தையில நிக்கணும், உலகம் வரக்கூடாது. நாளைக்கு என்ன செய்யறேன், இதுக்கு என்ன செய்யறேன், நாளை இது குறித்து நீ கவலைப்படாதங்கிறாரு. உலகத்துக்காய் நீ கவலைப்பட்டுட்டு இருப்பாய், ஆனா நீ இன்னும் உலகத்தான் தான். தேவன் என்ன எப்படினாலும் ஆசீர்வதிப்பார். நான் அவருடைய நேரத்தை நான் கொடுக்கணும்னு சொல்லி நான் கொடுக்கணும். அப்ப பாவ எண்ணம், மாம்ச எண்ணம், உலக பிரமாண வாழ்க்கையில உயர்வதற்கு என்னன்னு சொல்லிட்டு அதை குறித்து சிந்தனையில நீ ஓடிட்டு இருப்பாயானால் நீ இன்னும் ஆண்டவருக்குள்ள நீ மனம் திரும்பலன்னு அர்த்தம். நீ இன்னும் மனம் திரும்பலன்னு அர்த்தம். தேவனுடைய பிள்ளைகள் தேவனை குறித்து தான் சிந்திப்பாங்க, உலகத்தை குறித்து சிந்திக்கவே மாட்டாங்க. நீ உலகத்தை குறித்து சிந்தித்து கொண்டு இருப்பாயானால் இன்னும் நீ தேவனுக்குள்ள வரல. நம்ம பார்வையில தெரியும், நான் நல்லா தானே ப்ரேயர் பண்றேன், நல்லா தானே. உன் சிந்தை எப்படி இருக்குன்னு ஆண்டவர் கேட்பாரு. உன் சிந்தை எப்படி இருக்கிறது? பாவத்தை விட்டிருப்பாங்க, நல்லா கவனிக்கணும். அதை தான் பாவத்தை விட்டிருப்பார்கள். ஆனா உலக ஆசை இருக்கும். ஆண்டவர் இப்படி வாழணும் அப்படி வாழணும். ஆண்டவர் உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தீர்மானம் பண்ணியிருப்பாரு, அதுதான் வாழ்க்கை. நீ அவருடைய பிள்ளையா வந்துட்டேன்னா அவருக்கு அவர் பார்த்துக் கொள்வாரு. பிள்ளைகளை குறித்த காரியங்கள் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆகவே நீங்க இன்றைக்கு ஒருவேளை நீ உலக சிந்தையிலே நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய், நான் ஆண்டவரை தேடிக்கொண்டும் உன் உன்னுடைய காரியத்தை உன் சுய வழியில நீ நடக்க நடப்பாயானால் நீ கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கிறாரு. நீ இன்னும் முழுமையா மனம் திரும்பலங்கிறார். ஆகவே இதை அறிந்து உன் சிந்தையை கர்த்தருக்குள்ள மாற்று, உன் சிந்தையை தேவனுக்குள்ளாய் மாற்று, உலகத்துக்குள்ள கொண்டு போகாத. உன்னை உயர்த்துறதுக்கு ஆண்டவருக்கு லேசான காரியம், எப்படி வேணாலும் உயர்த்துருவாரு. உன் சிந்தையை உலகத்துக்குள்ள கொண்டு போகாதபடி கர்த்தருக்குள்ள காத்துக்கொள். உன் சிந்தைக்கு நீ சிந்திக்கிற ஒரு நாளைக்கு எதை குறித்து அதிகமா சிந்திக்கிற? ஆண்டவருக்குரிய காரியத்தையா உலகத்தை குறித்த காரியங்களையா? எது உன் சிந்தனையில அதிகமா நீ ஓடுதுன்னு யோசித்து பாரு. உலக சிந்தனை இருக்கிற வரைக்கும் உலக ஐக்கியத்தை உன்னால விட முடியாது. உலக சிந்தனை உன்னை விட்டு எப்போ போகுதோ அப்போ உலக ஐக்கியத்தை நீ விரும்பவும் மாட்ட. ஏன்னா எனக்கு கர்த்தர் போதுங்கிற சிந்தை வந்துடும். கர்த்தர் போதுங்கிற சிந்தை வந்துட்டுன்னா உனக்குள்ள உலக ஆசை இல்லைன்னு அர்த்தம். கர்த்தருடைய கரத்துல அவர் நடத்த முடியும். அவர் ஜீவன் கொடுத்தாதான் இது, அவர் நன்மை தந்தாதான் நன்மை. ஆனா அப்புறம் ஏன் நாம் எதற்காக ஓடுகிறோம்? ரெண்டு முக்கியமான காரியத்தை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஒன்று பாவத்தை விட்டு மனம் திரும்பணும், இன்னொன்று பாவ ஐக்கியத்தை விட்டு மனம் திரும்பணும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை அன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்காங்க, அதன்படி நடப்போம். அப்ப அந்த நாளிலும் கேட்ட சத்தியத்தின்படி உங்களுடைய பிள்ளைகளா எங்களை வழி நடத்துங்க. நாங்களும் இதுல செயல்பட்டு உமக்கு பிரியமானபடி நடக்கிறதுக்கு ஆண்டவரே நாங்கள் பாவத்தையும் பாவ ஐக்கியத்தையும் விட்டு மனம் திருப்பி உலக ஆசைகளை வெறுத்து தேவனுடைய வழியில் நடக்கிற பிள்ளைகளா நாங்கள் நிற்போம் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். அது கேட்ட பலனை நீங்க எங்கள் பரத்திலிருந்து தரதுக்காக நன்றி. தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துவோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா.